ஷிஃபா மருத்துவமனையில் இருதய செயலிழப்பு விழிப்புணர்வு வாரத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு கருத்தரங்கம். இந்தியா முழுவதும் பிப்ரவரி மாதம் ஒன்பது முதல் பதினைந்தாம் தேதி வரை இருதய செயலிழப்பு விழிப்புணர்வு வாரமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதனை முன்னிட்டு திருநெல்வேலி சந்திப்பு ஷிஃபா மருத்துவமனையில் இருதய செயலிழப்பு விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ஷிஃபா மருத்துவமனையின் நிர்வாக இயக்குனர் முகமது ஷாபி தலைமை தாங்கினார். ஷிஃபா மருத்துவமனையின் தலைமை இருதய மருத்துவர் கிரிஷ் தீபக் கலந்து கொண்டு பேசும்போது, உலக அளவில் இருபத்தி ஆறு மில்லியன் மக்கள் இருதய செயலிழப்பு நோயினால் பாதிக்கப்படுகின்றனர். ஆரோக்கியமான இருதயம் ஐந்து லிட்டர் ரத்தத்தை உடலிலிருந்து அனைத்து உறுப்புகளுக்கும் அனுப்புகிறது. இந்த செயலில் பாதிப்பு ஏற்படும் போது இருதய செயலிழப்பு நோய் ஏற்படுகிறது. மாரடைப்பு இருதய செயலிழப்பிற்கு ஒரு காரணமாக அமைகிறது. நெஞ்சுவலி, இருமல், கால் வீக்கம், மூச்சு திணறல் போன்றவை இருதய செயலிழப்பிற்கான முக்கிய காரணமாகும். இருதய செயலிழப்பானவர்கள் உடனடியாக இசிஜி, எக்கோ போன்ற பரிசோதனைகள் மூலம் இந்த செயலிழப்பு நோய்களை கண்டறியலாம் என கூறினார். இருதய நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் காய்கறிகள் மற்றும் பழங்கள் அதிக அளவில் உட்கொண்டால் தடுக்கலாம் எனவும் தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை ஷிஃபா மருத்துவமனையின் ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
பட் லாஸ்ட் அகைன் நான் ஒரே ஒரு முடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஜென்ரலான அட்வைஸோட முடிச்சுக்கிறேன். ஹார்ட் அட்டாக் வருமுன் தடுக்கணும். ஸோ எல்லாருக்கும் நீங்கள் ப்ரொவகேட் பண்ண வேண்டியது ஸ்மோக்கிங், ட்ரிங்கிங் ஸ்ட்ரிக்ட்லி நோ. அதுக்கப்புறம் நல்ல ஆரோக்கியமான உணவு பழக்கங்கள். வெறும் சோறும் அஹ், இட்லியும் இதையும் சாப்பிடாம அதை ஒதுக்கி வச்சுட்டு ரெண்டு காய்கறி, ரெண்டு பழம் டெய்லி கண்டிப்பாக டயட்டில் இருக்கணும். அதுக்கப்புறம் டெய்லி கண்டிப்பாக வாக்கிங் போகணும். நாற்பது நிமிடம் வாக்கிங். நான் வேலை செய்கிறேன், நான் என் தோட்டத்துக்கு போகிறேன், அது கணக்கே கிடையாது. வாக்கிங்னு முப்பது நிமிஷத்துலேருந்து நாற்பது நிமிஷம் கண்டிப்பாக போகணும். அதுக்கப்புறம் உணவு பழக்கத்தில் சால்ட் டயட்டை கம்மி பண்ணிக்கோங்க. இந்த ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள்லாம் எடுக்காதீங்க. உணவுக்கு போடுற டேஸ்ட்டுக்காக எக்ஸ்ட்ரா போடுற கூட்டு பொரியலில் போடுற உப்பெல்லாம் குறைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் diabetes control, B P control. Heart அட்டாக்னு ஒரு டவுட் வந்தாலே உடனே போய் இசிஜி எடுத்து உடனே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிடணும். இதுதான் இந்த லாஸ்ட் பாயிண்ட் தான் the most important. டவுட்டை வச்சுக்கிட்டு இருக்கவே கூடாது. ஒன் ஹவர் தான் ரியாக்டிங் டைம். ஒரு இசிஜி எடுக்கிறது நம்ம குறைஞ்சே போயிடும். ஒரு என்ன ஒரு நம்மளோட ஏதாவது ஒரு சின்ன வேலை, யாரையா கூப்பிட போக வேண்டிய வேலையோ, ஒரு டிவி பார்க்குற வேலையோ ஒரு மூணு மணி நேரம் தடைப்படும். யாருக்காவது உங்கள் குடும்பத்தில் எனக்கு டவுட்டாக இருக்குது, கேஸாக இருக்குது, எனக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னால் அவங்கள கூட்டிகிட்டு போய் உடனே இசிஜி எடுத்து ஹார்ட் அட்டாக் இருந்தால் உடனே ட்ரீட்மெண்ட் பண்ணிடணும். நான் முதல்ல சொன்ன மூச்சு வாங்குறது, நெஞ்சு வலி, கால் வீக்கம் ஏதாவது இருந்துன்னா உடனே ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் ஒரு எக்கோவும் எக்ஸ்ரேயும் பிளட் டெஸ்ட்டும் பண்ணி பார்த்துருங்க. அவ்வளோ.
ஹார்ட் அட்டாக் எப்படி
கால் வீக்கம், வயிறு உப்புசம், இருமல்.
வலி எப்படி, எந்த மாதிரி வலி?
வலி வந்து ஹார்ட் அட்டாக்கு வரும். அது வந்து ஹார்ட் அட்டாக்ல வந்து ஒரு யானை வந்து உங்க மேலே ஏறி நின்னா எப்படி இருக்கும், ஊசியால் குத்துற மாதிரியோ அடிக்கிற மாதிரியோ இருக்காது. ஒரு யானையே மேலே வந்து ஏறி நின்னா எப்படி இருக்குமோ நம்ம மார்பில் மொத்தமாக அமுக்கிற மாதிரி இருக்கும். இல்லை இடது பக்கம் ஃபுல்லாகவே அந்த அமுக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு ஹெவி எரிச்சலாக ஃபீல் ஆகலாம். இல்லை உழையிறதுன்னு சொல்லுவாங்க. தமிழ் டேர்மில் பார்த்தீங்கன்னா உழையிறது. நெஞ்சில் வலி கண்டிப்பாக இருக்கும். சில பேருக்கு கை வலியும் சேர்ந்துருக்கும், முதுகு வலியும் சேர்ந்துருக்கும், தாடை வலி நிறைய பேருக்கு இருக்கும். ஸோ நெஞ்சு வலி, தாடை வலி, நெஞ்சு வலி, வயிறு வலி, நெஞ்சு வலி, கை வலி, இந்த காம்பினேஷனும் இருக்கலாம். வேர்த்து கொட்டிடும். சில பேருக்கு மூச்சு திணறலும் சேர்ந்துருக்கும். இதில் எந்த சிம்டம் வந்தாலும் இது ஹார்ட் அட்டாக்காக இருக்கலாம். இதை நம்ம உடனே போய் இசிஜி எடுத்து பார்க்கணும். வலிக்கும், கேஸ் இருக்கும், அதுவும் இருக்கலாம். ஆனால் இசிஜி எடுத்து பார்த்தா தெரிஞ்சிடும்.
Sir, varicose veins patient.
Varicose vein அது கூட இருக்கிற ஒரு ப்ராப்ளமாக இருக்கலாம். ஆனால் வெரிகோஸ் வெயின்ஸ் இருக்கிறவங்களுக்கு it is a vein, உடம்போட ஒரு இரத்த குழாயோட சிஸ்டம். அந்த இரத்த குழாயில் பிரச்சனை இருக்குது அப்படின்னா மற்ற இரத்த குழாய்களும் வீக்காகும். இதுக்கு நான் சொன்ன முதல் காரணங்கள் டயபெட்டிஸ், பிபி, இல்லைன்னா ஜெனட்டிக்கலி கூட அந்த மரபு மரபணுக்கள்லேயே இவங்களுக்கு ஈஸியாக இரத்த குழாயில் அடைப்புகள் வரலாம் அப்படின்னு ஒரு டெண்டன்சி இருக்கிறவங்களா இருப்பாங்க. அது தனி டெண்டன்சினால அஃபெக்ட் ஆயிருக்கு. அதே டெண்டன்சினால ஹார்ட்டும் அஃபெக்ட் ஆகலாம்.